Welcome friends. I C I C I Prudential Nasdaq hundred index fund N A V வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு, எக்ஸிட் லோட் கிடையாது, expense ratio zero point five two. இதில் வந்து நம்ம U S stocks magnificent seven stocks எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கு இந்த ஃபண்டில். கிராஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இடையில நல்லா இறங்கியிருந்தது. இப்போ உங்களுக்கு டூ இயர் சார்ட் மேக்ஸிமம் சார்ட்டில் பார்க்கும்போது தெரியும் நல்லா ஏறி இருக்குது. நிவிடியாலாம் ரிசல்ட்ஸ் நல்லா இருந்தது, அதனால் அந்த நிவிடியா ஸ்டாக்ஸ்லாம் ஏறி ரொம்ப நல்லா ஏறி இருக்குது. இப்போ அதுக்குள்ளே என்னென்ன ஸ்டாக்ஸ் அமெரிக்கன் ஸ்டாக்ஸுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். மைக்ரோசாஃப்ட் தான் முதல்ல அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஆப்பிள், அப்புறம் பார்த்திங்கன்னா நிவிடியா கார்ப்பரேஷன், அப்புறம் அமேசான், அப்புறம் பிரைட் ப்ராட்காம் அது கொடுத்துருக்காங்க, facebook கொடுத்துருக்காங்க, அல்ஃபபெட்டு கொடுத்துருக்காங்க, டெஸ்லா கொடுத்துருக்காங்க. அப்படி தொடர்ந்து எல்லாத்தையும் netflix கொடுத்துருக்காங்க, பெப்சிகோ, எல்லாத்துக்கும் எவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ரேஷியோ காட்டுறாங்க. இது வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபியோ லம்சமோ நீங்கள் போடலாம். நீங்கள் இதில் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மார்க்கெட் மைனஸில் இருக்கும்போது, அமெரிக்கன் மார்க்கெட் மைனஸில் இருக்கும்போது, குளோபல் மார்க்கெட் மைனஸில் இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் ஒரு ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்தில் அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நீங்கள் விற்றுட்டு வெளியில் வந்துடலாம் ரெடம்ஷன் பண்ணி. இப்போ இதில் உள்ள ஸ்டாக்ஸை நம்ம வாங்க முடியாது. Thank you friends.